ஆயுதம் தாங்கிய முப்படையினருக்கு ஜனாதிபதி அவசர அழைப்பு. ஜனாதிபதி அனுரவின் உடனடி உத்தரவு, மீளப்பெறப்படும் மெய்ப்பாதுகாவலர்கள். நாடாளுமன்றில் சிறப்பாக செயற்பட்ட tamil எம்பிக்களில் ஸ்ரீதரன் முன்னிலையில். பொதுத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை சி வி விக்னேஸ்வரன். ஒரே சீனா கொள்கையை உறுதிப்படுத்தியுள்ள அனுரவின் அரசாங்கம். புதிய பிரதமரின் அதிரடி உத்தரவு.
ஆயுதம் தாங்கிய முப்படையினருக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். அதற்கான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை இன்று ஜனாதிபதி வெளியிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையின் ஆயுதம் தாங்கிய படையினர் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது கடமைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் முதல் முறையாக பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதம் தாங்கிய முப்படையினரை அழைக்கும் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் இதுவாகும். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நியமிக்கப்பட்டிருந்த மெய்ப்பாதுகாவலர்களை மீளப்பெறுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவிட்டுள்ளார். உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் குறித்த மெய்ப்பாதுகாவலர்களை மீளப்பெறுமாறு ஜனாதிபதியால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் சபாநாயகர், பிரதி சபாநாயகர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோரின் மெய்ப்பாதுகாவலர்கள் தவிர இதர முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நியமிக்கப்பட்டிருந்த மெய்ப்பாதுகாவலர்கள் இவ்வாறு மீளப்படவுள்ளனர். இதேவேளை முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்கள் தமது ஆட்சி காலத்தில் பயன்படுத்திய அனைத்து அரச வீடுகள் மற்றும் பங்களாக்களை உடனடியாக ஒப்படைக்குமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொது நிர்வாக அமைச்சு முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராஜாங்க அமைச்சர்களுக்கு எழுத்து மூலம் இன்று இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது. நாடாளுமன்ற அமர்வுகளில் சிறப்பாக செயற்பட்ட எம்பிக்களின் தரவரிசை வெளியீட்டில் முதல் பதினைந்து இடத்திற்குள் ஒரு tamil எம்பியாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபது தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான கடந்த நாடாளுமன்றத்தில் ஐம்பத்தி இரண்டு tamil பேசும் உறுப்பினர்கள் tamil முஸ்லிம் மக்களின் பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். இவர்களில் சிறப்பாக செயல்பட்டவர்களில் முதலாவது tamil எம்பியாக ஸ்ரீதரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஸ்ரீதரன் tamil தேசிய கூட்டமைப்பின் சார்பில் இரண்டாயிரத்தி பத்து நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டு பத்தாயிரத்தி ஐம்பத்தி ஏழு விருப்பு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். மேலும் இரண்டாயிரத்தி பதினைந்து தேர்தலில் மீண்டும் போட்டியிட்டு யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் அதிகப்படியான விருப்பு வாக்குகளை பெற்று மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு தெரிவானார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபது பொதுத் தேர்தலில் கிளிநொச்சி மாவட்டத்தில் போட்டியிட்டு மீண்டும் வெற்றி பெற்றிருந்தார்.
இளையோருக்கு இடமளித்தே இந்த முறை பொதுத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என tamil மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். அறிக்கை ஒன்றினை விடுத்து இதனை தெரிவித்துள்ள அவர் தமது அரசியல் சேவை தொடரும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் அனுபவங்கள் உள்ளவர்களையும் இளைஞர்களையும் ஒன்றிணைத்து tamil மக்களுக்கான அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். கட்சியில் உள்ள இளைஞர்களுக்கு வழிவிட்டு அரசியலில் முதிர்ச்சி உள்ளவர்கள் அவர்களுக்கு பக்கபலமாக நின்று வழிகாட்ட வேண்டும் என்பதே தமது விருப்பமாகும் என tamil மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஒரே சீனா என்ற வெளிவிவகார கொள்கையில் இலங்கை உறுதியாக உள்ளதாக இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். சீன மக்கள் குடியரசு நிறுவப்பட்டதன் எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் கொழும்பில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், ஒரே சீனா கொள்கையானது இருதரப்பு மற்றும் பலதரப்பு மன்றங்களில் இலங்கையின் வெளியுறவு கொள்கையாக பதிந்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான தொடர்ச்சியான பரிமாற்றங்கள், பொருளாதார நெருக்கடியின் போது இலங்கைக்கு கிடைத்த உதவிகள், பட்டுப்பாதை முயற்சியின் கீழ் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் மற்றும் சீன நிதி நிறுவனங்களால் மேற்கொள்ளப்பட்டு வரும் கடன் மறுசீரமைப்புகள் என்பவற்றை பாராட்டுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பொருளாதார மீட்சி செயல்முறைக்கு சீனாவின் ஒற்றுமை, ஆதரவு மற்றும் தொடர்ச்சியான பங்காளித்துவத்தை இலங்கை நாடுகிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் உரையாற்றிய இலங்கைக்கான சீன தூதுவர் குய் சென்கோங், சர்வதேச நிலைமைகள் எவ்வாறு மாறினாலும் அல்லது பாரம்பரிய அல்லது பாரம்பரியமற்ற அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டாலும் சீன அரசாங்கமும் மக்களும் எப்போதும் இலங்கையுடன் உறுதியாக நிற்கிறார்கள் என்பதை வரலாறு நிரூபித்துள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை நிகழ்வுகளுக்கு அரசியல்வாதிகளை அழைத்து வருவதை உடனடியாக நிறுத்துமாறு கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய ஆலோசனை வழங்கியுள்ளார். மேலும் ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புவது முறையான முறையில் மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் மக்கள் மத்தியில் நம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையில் பணியிடங்களை வெளிப்படைத்தன்மையுடன் நிரப்ப வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சின் அனைத்து திணைக்கள அதிகாரிகளுடனும் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே பிரதமர் இதை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை புலமை பரிசில் பரீட்சையில் வினாக்கள் கசிவது தொடர்பான சர்ச்சைகள் குறித்து மதிப்பீடு செய்ய பேராசிரியர்கள் அடங்கிய நிபுணர் குழுவை நியமிக்குமாறும் ஹரிணி அமரசூரிய கல்வி அமைச்சின் செயலாளர் திலக ஜெயரத்னவிடம் நேற்று பணிப்புரை விடுத்துள்ளார். சர்ச்சைக்குரிய மூன்று கேள்விகளை நீக்கிவிட்டு மீதமுள்ள கேள்விகளுடன் அந்த மதிப்பெண்களை சேர்ப்பதோ அல்லது வேறு ஏதாவது நடவடிக்கை எடுப்பதா என்பதை நிபுணர் குழுவின் பரிந்துரைகளின்படி முடிவு செய்யவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மூன்று கேள்விகளை நீக்கிவிட்டு மீதமுள்ள வினாக்களுடன் அந்த மதிப்பெண்களை சேர்க்க துறை மூன்று கேள்விகளை நீக்கிவிட்டு மீதமுள்ள வினாக்களுடன் அந்த மதிப்பெண்களை சேர்க்க துறை முன்பு முடிவு செய்துள்ளது. இதன்படி சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் இடைக்கால அறிக்கை கிடைத்த பின்னர் மதிப்பீட்டு பணிகளை ஆரம்பிக்க திட்டமிட்டிருந்தது. ஆனால் இந்த நிபுணர் குழுவின் பரிந்துரைகள் முன்வைக்கப்படும் வரை தேர்வு விடைத்தாள்களை மதிப்பீடு செய்வதை நிறுத்தி வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது.